ஔவையாரும் கம்பனும் உரையாடி கொண்டிருக்கும்போது அவர் கம்பர் ஒரு மாதிரி பேசியவுடன் மாத்திரமடைந்து ஔவையார் பேசியது ஒரு அருமையான
மனசு தெரிஞ்சு நடந்துக்கணும்.
பாடல்.
சொன்னது புரிஞ்சா? போயிட்டு வா. வா.
எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரிய, மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டைமேல் கூரையில்லா வீடு, குலராமன் தூதுவனே யாரையடா சொன்னாய் யாரை கீரையடா சொன்னாய் என்று உரைத்தார் ஔவையார்.
நம்ம குலதெய்வ கோயிலுக்கு மறக்காம.
அதனுடைய விளக்கம் என்னவென்றால், எட்டேகால் லட்சணமே, எட்டேகால் என்றால் தமிழில் அவ லட்சணமே, அவலட்சணமே, எருமையின் வாகனம் தான் இது. எமனேறும் வாகனமேனா என்னது? யார் வாகனம்? எருமை. அதனால் அவலட்சணமே எருமையே. அப்புறம் வந்து கூரையில்லா வீடு, குட்டிச்சுவரு அப்படிங்கிறத கூரையில்லா வீடு. அவர் வந்து தமிழ், தூய தமிழ் அப்படின்னு ராமனின் தூதனான அனுமானை வந்து என்ன அதில் சொல்கிறாரு, அதைத்தான் அவர் அப்படி சொல்லியிருக்கார். அதனால் குரங்கு, கூரை இல்லாத வீடு, எருமை மாடு, குட்டிச்சுவரு அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து சொல்லியிருக்காரு? கம்பரை பார்த்து. எட்டுனா வந்து ஆ, கால்னா வ, அப்போ எட்டே கால் அவலட்சணம் அப்படிங்கிறது. கூரை இல்லா வீடுனா என்ன, அது குட்டிச்சவர் தானே, குட்டிச்சவரா நீ அப்படின்னு. பரியேறும் வாகனம் யார்? யமன் வந்து ஏறுற வாகனம் வந்து எருமை, எருமை மாடு, எருமையே. பெரியம்மை என்பது இன்னொன்று, மூதேவியை குறிக்கும். மூதேவி எதில் உட்காந்து போகும்னா கழுதையில் போகுமா. அதனால தான் அதை அப்படி சொல்லியிருக்காரு. மட்டில் பெரியம்மை வாகனமே, மட்டில்னா மூதேவி, இப்போ மட்டில் பெரியம்மைனா மூதேவி, அவங்க வாகனம் வந்து கழுதை. அதனால் அவ்வளோ விளக்கமாக அற்புதமாக இதை திட்டினது யாரை? கம்பராமாயணம் எழுதி அவ்வளோ பெரிய கவிஞரை, அவ்வளோ பெரிய கதாசிரியரை அவை பிராட்டி திட்டினதாக தான் இது. அதான் அவர் அழகு தமிழில் அருமையாக சேர்த்தா எழுதியிருக்கிறாரு. இதனோட அர்த்தத்தை சொல்கிறான். அதான் முட்டை மேல் கூரை இல்லா வீடுன்னா குட்டிச்சவர். குலராமன்னா ராமர், ராமனுடைய தூதுவன் யார்? அனுமார். அனுமாருக்கு இன்னொரு பேருனா குரங்கு. டே குரங்கு, அவலட்சணமே, குட்டிச்சவர், கழுதைய அப்படிங்கிற இப்படியும் திட்டலாங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இது வந்து உண்மையில் ரொம்ப அந்த காலத்தில் எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் வாழ்க முன்னோர்கள், வாழ்க கம்பர், வாழ்க அவ்வை பிராட்டியார். நன்றி.